வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி அது குறித்து பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான விழிப்புணர்வு தகவல் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் பாசனம் வந்து விவசாயம் செய்யும்போது நிறைய லாஸ் ஆகுதுன்னு விவசாயிகள் வந்து அங்கங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உரிய பயிற்சி எடுக்கணும். அது எப்படி உபயோகப்படுத்துறது, எப்படி அதை பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணுங்கள். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து அவங்க சப்போர்ட்டு, அவங்க ஆலோசனை இல்லாமல் சொட்டு நீர் பாசன விவசாயம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது, தவறுதலாக பண்ணும்போது தான், தெரியாமல் ஏதாவது பண்ணும்போது தான் உங்களுக்கு லாஸ் ஏற்படுது. இது ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வந்து 24ஆம் தேதி வந்துட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் வந்து ஆன்லைனில் ஆதார் கார்டு மூலமாக ஒரு பேட்சுக்கு 6 பேருன்னு சொல்லிட்டு, ஆதார் கார்டு விண்ணப்பிச்சு நீங்கள் 3 மாதம் கழித்து போய் தரிசனம் பண்ண முடியும் 300 ரூபா டிக்கெட்டில். அது ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி ஆன்லைனில் இப்போ டிடிடிஎஸ் அந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க. இன்றைக்கி 24ன்றதுனால இன்றைக்கி ஓப்பன் ஆகும். மறக்காமல் திருப்பதி ஏழுமலை கோயில் தரிசனம் போகிறவங்க, 300 ரூபா டிக்கெட் தரிசனம் போகிறவங்க இன்றைக்கி போய் விண்ணப்பிச்சுக்கோங்க. இ சேவை மையத்தில் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போகிறோம். இந்த ரெண்டு விதமான விழிப்புணர்வு தகவல் தான் இன்றைய அப்டேட். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.